அதே கிறிஸ்துவினால் முழுமையாக கற்றுத் தருவீராக. விழாவில் அவர்கள் உமது உண்மையை அறிந்து அதை அன்பில் செயல்படுத்துவார்களாக. எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. சிறப்பு ஆசை பெற தலைவணங்கி ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த திருத்தலம் நாடி அந்தோணியார் துணை வேண்டி இந்த ஆராதனை திருப்பலியில் பங்கேற்ற உம்முடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய ஆசீர் இறங்கட்டும் ஆண்டவரே. சுகம் நலம் கிடைக்கட்டும் ஆண்டவரே. எதிர்பார்க்கிற நன்மைகள் கிடைக்கட்டும். திருமணம், குடும்ப வாழ்விலே ஆசீர் கிடைக்கட்டும். வேலை வாய்ப்பு, நல்ல எதிர்காலம் கிடைக்கட்டும் ஆண்டவரே. ஒற்றுமை சமாதானம் நிலவட்டும். தீமைகளிலிருந்து விடுதலை உண்டாகட்டும். பரிசுத்தமான வாழ்வை பெற்றுக் கொள்ளட்டும். இயேசுவின் பெயரில் சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
முழங்காலிடுவோம். புனித அந்தோணியாரை நோக்கி வணக்க நாட்டும் அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போம். புதுமைகள் பல அரவணைக்கும் நேச தந்தையே, இதோ உமது மன்றாட்டின் பயனை உணர்ந்து அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன் உமது திருத்தலத்திற்கு வந்து கூடியுள்ளோம். நீர் ஏந்தியுள்ள குழந்தை இயேசுவிடம் எங்களுக்காக பரிந்து பேசி எம் ஆன்மாவுக்கும் உடலுக்கும் வேண்டிய வரங்களை பெற்றுத்தாரும். இறையருளை ஏராளமாய் பெற்ற புனித அந்தோணியாரே, நாங்களும் வாழ்வை பின்பற்றி எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனையே அன்பு செய்யவும் அவருக்காகவே வாழவும் அருள் பெற்று தாரும். எங்கள் பாதுகாவலரான புனித அந்தோணியாரே, மகிமையில் விளங்கிடும் புனித லில்லியே, துன்பப்படுவோரின் துயர்துடைப்பவரே, அழுவோரின் ஆறுதலே, உம்மை நாடி நிற்கும் எங்களை உம் அன்பால் அரவணைத்து ஏற்றுக்கொள்ளும். துன்ப துயரங்களினின்றும் எங்களை காப்பாற்றும். வறுமையில் வாழும் எங்கள் வாழ்வை வளமாக்கும். சோதனைகளை வெல்ல வலிமையை பெற்றுத்தாரும். அமை எங்களிடமிருந்து நீக்கியருளும். பதுவை புனிதரான புனித அந்தோணியாரே, இயேசுவை நிறையன்பு செய்த புனித அந்தோணியாரே, அல்லல் படுவோருக்கு ஆறுதலான புனித அந்தோணியாரே, வியாதிகாரர்களை குணமாக்கும் புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
காணாமற் போனவற்றை கண்டெடுக்க செய்யும் புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எளியோருக்கு என்றும் உதவிடும் புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உடலை ஒறுத்து எளியவராய் வாழ்ந்த புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மெய்மறையின் நெறியிலே தூயவராய் வாழ்ந்த புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நற்செய்தியை பாவத்தினாலும் பேயினாலும் துன்புறுவோரின் துயர்துடைக்கும் புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை தலை சிறந்த போதகராகவும் எல்லாம் உமது ஆதரவை கண்டுணரவும் செய்தருள்வீராக. உங்களால் முடிந்தவரை எத்தனை திருப்பலி.